அன்புள்ள Golden Wings குடும்ப உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். அஹ், தினம் உங்களுடைய அப்ரிசியேஷன் எனக்கு வந்துட்டு இருக்கு. அஹ், ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப ரசிக்கிற மாதிரி எழுதுறீங்க. அதை ஒருத்தர் எழுதியிருக்கார், ஐயா நீங்கள் இருக்கிறது கோயம்புத்தூரில், நான் இருக்கிறது சென்னையில், ஆனால் டெய்லி உங்கள் வீடியோ பார்க்கும்போது பக்கத்துல இருந்து எனக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. அவருக்கு என்னுடைய நன்றி. இதே மாதிரி நிறைய எழுதுறாங்க, நிறைய வருது. சில பேர் பாட்டாகவே அனுப்பிச்சிருக்காங்க, நலமோடு வாழ்க அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு அனுப்பிச்சிருக்காங்க. அது நான் உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். ஸோ இதெல்லாம் வந்து டெவலப்மெண்ட், அதாவது ஒரு சின்ன விழிப்புணர்ச்சி. இப்போ வந்து நான் செகண்ட் டே உங்களுக்கு சார்ட் கொடுக்குறேன், ரொம்ப சுருக்கமாக கொடுத்துறேன். ஏற்கனவே ஃபர்ஸ்ட் டேக்கு நான் கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் நடுவில் அந்த வெயிட் மேனேஜ்மெண்ட், வெயிட் லாஸ் பற்றி சொன்னதுனால ஒரு நாள் தாமதமாகி செகண்ட் டே வருது. வழக்கம் போல் நீங்கள் காலைல எழுந்திரிச்சுன்னு one cup of warm water one fifty M L குடிச்சிருங்க. ஆஃப் அன் ஹவர் கழிச்சு tea or coffee without milk குடிச்சிருங்க. இந்த டீ ஆர் காஃபி வித்தவுட் மில்கில் ஒரு கேள்வி வந்து அதுக்கு பதில் பின்னால் சொல்கிறேன். அதுக்கு அடுத்தது seven thirty to eight thirty break breakfast. இந்த பிரேக்ஃபாஸ்ட் சப்பாத்தியில் போயிருங்க. ரெண்டு சப்பாத்தி ப்ளஸ் ஒரு கப் ஆஃப் பருப்பை வேக வச்சுக்கோங்க. ஆஹ் பருப்பு இல்லைன்னா கொண்டைக்கடலை, பாசிப்பயிறு, ஏதாவது ஒரு ஆஹ் பருப்பை வேக வச்சு அது கூட கொஞ்சம் தக்காளி, கொஞ்சம் லெமன், கொஞ்சம் சால்ட் போட்டு சாப்பிடுங்க. இது சாப்பிடுவதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தாலும் பழகிரும். அடுத்தது பதினோரு மணிக்கு ஒரு ஜூஸ் சாப்பிடுங்க. இன்னைக்கு நீங்கள் சாப்பிட்ற ஜூஸ் வந்து நெல்லிக்காய் ஜூஸ் சாப்பிட்டுங்க. நெல்லிக்காய் நெல்லிக்காய் ஒரு நாலு நெல்லிக்காய் அடித்து சாறு எடுத்து அதில் கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் பெப்பர் போட்டு சாப்பிட்ருங்க நெல்லிக்காய் ஜூஸ். அப்புறம் ஒரு மணிக்கு இன்னைக்கு வரகு அரிசியில் சாப்பாடு செஞ்சுக்கங்க. அன்னைக்கு வந்து குதிரவாளி அரிசி, இன்னைக்கு வரகு அரிசிக்கு போய்க்குங்க. அதே மாதிரி தான் வரகு அரிசிங்கிற குதிரவாளி எல்லாமே ஒரே மாதிரி தானியமாகவே இருக்கும். இது வந்து அன்பாலிஷ்டாக வாங்கிக்கோங்க. இவ எது வாங்கினாலும் அன்பாலிஷ்டு மில்லட்டாக வாங்கிக்கோங்க. இதில் வரகு அரிசியில் ஒரு கப் செஞ்சுக்கங்க. குழம்போ ரசமோ பொரியலோ என்ன போட்டோன்னா பக்கத்தில் கண்டிப்பாக ஒரு வெள்ளரிக்காய் இருக்க வேண்டும். இந்த வெள்ளரிக்காய் தான் உங்களுடைய வயிற்றை நிரப்பக்கூடிய, பாதி நிரப்பக்கூடிய ஒரு உணவு. அதுவும் இல்லாமல் கிளைசமிக் இண்டெக்ஸு அதிகம் இல்லாத இண்டெக்ஸு, அதிகம் இல்லாத ஒரு தா அதனால இதை சாப்பிடும்போது நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அது வயிறு ஃபில்லப் ஆகிடும். அப்புறம் நாலு மணிக்கு நீங்கள் ஆஃபீஸில் இருக்கவங்களா இருந்தேன்னா ரெண்டு ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை, அது மசால் கடலை வேண்டாம், வறுத்த வேர்க்கடலை ஒரு சின்ன டப்பாவில் போட்டு சாப்பிட்டு டீயோ அல்லது காஃபியோ வித்தவுட் மில்க் வித்தவுட் சுகர் குடிச்சாங்க. ஆறு மணிக்கு வந்தீங்கன்னா வழக்கம் போல் one cup of upma, one cup upma. அந்த உப்புமாவுக்கு தொட்டுக்கிறதுக்கு நீங்கள் ஏதாவது சைட் டிஷ் பண்ணிக்கோங்க. சைட் டிஷ் பண்ணிக்கோங்கன்னு சொல்ல லா ஒரு லைசன்ஸ் கொடுத்தோன்னா தட்டி எரிஞ்சிடாங்க, குருமா கிருமால ஊற்றி அடிச்சிடாதீங்க. ஒரு தக்காளி கட் பண்ணுங்க, அதில் பெப்பர் போடுங்க, சால்ட் போடுங்க, அப்புறம் ஒரு ஆனியனை தூக்கி உள்ளே போடுங்க, ஒரு சாலட் மாதிரி பண்ணி அதை உப்புமாவோடு சேர்த்து சாப்பிடுங்க. இவைகள் எல்லாமே சாப்பிட சற்று சிரமமாகத்தான் இருக்கும்.
இது மாறுபட்ட கருத்தே கிடையாது. ஆனால் ஒன் வீக் நீங்கள் சாப்பிட்டு if you feel that you are கம்ஃபர்டபுள்னு சொன்னால் அப்போ நீங்கள் மனசார எனக்கு ஒரு நன்றி சொல்வீங்க. நீங்கள் வந்து சுகரை வந்து இந்த கண்ட்ரோல் கொண்டு வரலன்னு சொன்னால் உங்கள் யூரின்ல இருக்க பிளட்ல இருக்க கிரியேட்டின் லெவலை ஜாஸ்தி பண்ணிடுச்சுன்னு சொன்னால் திரும்ப அதை கீழே இறக்கிறது கஷ்டம். அதனால இதை வந்து நீங்கள் கட்டுப்படுத்தலைன்னு சொன்னால் பின் விளைவுகள் ஜாஸ்தி. அதனால இந்த உணவு இதெல்லாமே உங்களுக்கு கொடுக்குற எல்லா உணவுமே வைட்டமின் சி இருக்குது, ஃபைபர் இருக்குது, கார்போஹைட்ரேட் இருக்குது, அதே சமயத்தில் புளிப்பு சத்து இருக்குது, சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதை சின்ன அட்டவணையை போட்டுங்க. இது வந்து பெரியவங்களுக்கு. சின்னவங்களுக்கு ரொம்ப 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 சிம்பிள். ஒரு நெல்லிக்காய், ரெண்டு மூணு நெல்லிக்காய் எடுங்க, சதை பகுதி மட்டும் எடுங்க, கொஞ்சம் பனங்கற்கண்டு உள்ளே போடுங்க, மிக்சியில் ஒரு சுத்து சுற்றுங்க, அதை மிக்ஸ் ஆகியும். அதுக்குள்ளே ஒரு ஸ்பூன் நடக்கல ஒரு ஸ்பூன் முந்துக்கல்லையை போட்டு கலக்குனீங்கன்னா ஒரு மாதிரி அதை உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்துடும். அதை வந்து உருண்டை பிடிச்சிங்கன்னா ஒன்றோ ரெண்டோ கொடுங்க. அதில் உங்களுக்கு வைட்டமின் சி இருக்குது, ஃபைபர் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு அந்த குழந்தைகள் வந்து விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஒரு உணவு, சத்தான உணவு, சத்துருண்டைன்னு நீங்கள் பேர் வச்சுக்கலாம். அவங்க வந்தோன்னே இன்னைக்கு என்ன, what is today அப்படி என்னோட பேரன் சில சமயத்தில் அவன் ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வரும்போது அவனுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொண்டு போவேன். அவன் அப்படி கையை தூக்கிட்டு ஓடியாரான், what surprise today அப்படின்ட்டு வருவான். அதே மாதிரி உங்கள் குழந்தைங்க வீட்டுக்கு வந்தால் நான் what is today diet, what is today tiffin, what is today snacks அப்படின்னு கேட்டு வருவான். அந்த எழுச்சியை பையனுக்கு உருவாக்கினீங்கன்னா ஆரோக்கியத்தின் முதல் படி, அவன் ஏற ஆரம்பிச்சிட்டான்னு அர்த்தம். ஸோ இதோட நான் நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். அப்புறம் நெக்ஸ்ட்டு இந்த வெயிட் லாஸ் வெயிட் மேனேஜ்மெண்ட்டை பற்றி ஒரு ரெண்டு மூணு வரிகள் தான், ஜாஸ்தி எடுத்துக்கல. இப்போ வெயிட் லாஸ் வெயிட் மேனேஜ்மெண்ட்டில் வெயிட் லாஸை விட்டுருங்க. வெயிட் மேனேஜ்மெண்ட்டில் கேட்டகரிகளாக பிரிச்சுருக்கேன், ஏஜ் குரூப்பில் பிரிச்சிருக்கேன். இதில் வந்து நீங்கள் ரெண்டு பிரிச்சுங்க, solid food and and liquid food அப்படி பிடிச்சிங்க. பிடிச்சிட்டு fifty percent solid food, fifty percent liquid food சாப்பிட்ற மாதிரி பார்த்துங்க. இப்போதைக்கு இது போதும்னு நினைக்கிறேன். என்ன சாலிட் ஃபுட்டு என்ன லிக்விட் ஃபுட்டு அப்படிங்கிறத வரும் எபிசோடில் உங்களுக்கு சொல்கிறேன். மறுபடியும் எனக்கு ரொம்ப ஆதரவு கொடுக்கின்ற அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றி. தயவு செஞ்சு இதை கமெண்ட் பண்ணுங்க. நல்லதை நல்லதுன்னு சொல்லணும், நல்லதை நல்லதுன்னு சொல்லலைன்னா நல்லது நல்லது இல்லாமல் போயிடும்னு எங்கள் வாத்தியார் சொல்லியிருக்கார். இப்போ நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தையாக தெரிந்தால் கண்டிப்பாக நல்ல வார்த்தை தான். இதை கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்க. எனக்கு கமெண்ட் சொல்லுங்க, சின்ன கமெண்ட் போதும். நன்றாக இருந்தது, இன்றைக்கு எபிசோடு நன்றாக போயிடுச்சு, நாளைக்கு நல்ல எபிசோடு எதிர்பார்க்கிறோம். அந்த மாதிரி உங்களுக்கு என்ன வரிகள் தெரியுதோ அந்த வரிகள் எனக்கு கொடுத்த முதுகில் லைட்டாக பேட் பண்ணுற மாதிரி. Once you are starting with pat, ஓங்கி அடிச்சிடாதீங்க, தாங்க மாட்டேன். மெதுவாக தட்டினீங்கன்னா, செல்லமாக தட்டினீங்கன்னா எனக்கு இன்னும் உற்சாகமாக இன்னும் நிறைய உங்களுக்கு கண்டென்ட் கொடுக்கறதுக்கு வசதியாக இருக்கும். என்னுடைய அன்பான சொந்தங்களே, மறுபடியும் உங்களுக்கு என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களும்.